வணக்கம் நேயர்களே. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்தியா கொல்கத்தாவில் நடந்த India South Africa first test match review தான் பார்க்க போகிறோம்.
வணக்கம் வணக்கம் நேயர்களே.
சொல்லுங்க.
குமார், டெஸ்ட் கிரிக்கெட் இப்போ இதாக போய்
ரொம்ப ரொம்ப இதாக தான் போய்கிட்டு இருக்கு. 2020 விட கேவலமாக போய்கிட்டு இருக்கு. யாருமே நின்று விளாடுறவே வர மாட்டாங்க, எல்லாம் அடிச்சு விளாட தான் பார்க்குறாங்க.
இல்லை, 2 நாள்ல டெஸ்ட் முடிஞ்சிருச்சு.
2.5 நாள் தான். 2.5 நாள் இன்னைக்கு மத்தியானத்தோட முடிஞ்சிருச்சு.
2.5.
2.5 நாள் தான்.
ஆமாம், 2.5 நாள்.
என்ன டெஸ்ட் எப்படி அப்படி இது பண்ணுறாங்கன்னு தெரில.
ஏன் இந்தியா தொடர்ந்து இந்தியாவிலே தோத்துக்கிட்டே இருக்கு?
தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு டீம் செலெக்ஷன் தான்.
ஹோம் டீம்லேயே தோத்துக்கிட்டு.
அந்த அளவுக்கு எதிர் டீம் நல்லா வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஸ்பின்னாக இருந்தாலும் சரி, ஸ்பீடாக இருந்தாலும் சரி, நல்லா குவாலிட்டி பவுலர்ஸ் இருக்காங்க.
ஆ,
அதனால தான் ஜெயிக்கிறாங்க. போன நியூசிலாந்தோட மேட்ச்ல வந்து 3 டெஸ்ட் தோத்தோம் தொடர்ந்து.
ஆமாம்.
இப்போ 4வது டெஸ்ட் தொடர்ந்து தோத்துருக்கோம் சவுத் ஆப்பிரிக்கா கூட.
அதில் நல்லா பேட்டிங்லாம் பண்ணாங்க நியூசிலாந்தில்.
நியூசிலாந்து நல்லா விளாண்டாங்க, நம்ம டீம் காட்டிலும் நல்லா விளாண்டாங்க.
ஆமாம்.
பேட்டிங்கும் சரி, பவுலிங்கும் சரி, ஸ்பின்னு, ஃபாஸ்ட் பவுலிங் எல்லாமே நல்லா விளாட்றாங்க.
ம்.
ஏன்னா அதான் உண்மை. அதனால தான் ஜெயிக்கிறாங்க.
இப்போ சவுத் ஆப்பிரிக்கா நம்மளை வந்து அசால்ட்டாக ஜெயிச்சுக்க.
15 வருஷம் கழிச்சு இந்தியாவில் வந்து ஜெயிச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அதான் ரொம்ப அசிங்கம் தான்.
அது சின்ன டீமு,
சின்ன டீம் தான் கிடையாதுங்க. வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பு ஃபைனலில் கப் அடிச்ச டீமு.
ஃபைனலில் கப் அடிச்சிட்டு. ஆனால் கப் அடிச்சவங்க பாதி பேர் வரவே இல்லையேங்க, உள்ள டீம்ல இல்லையேங்க.
வேர்ல்டு இதில் சவுத் ஆப்பிரிக்கா டீமில் சொல்கிறீங்களா?
சவுத் ஆப்பிரிக்கா டீம்ல
அது என்னன்னு எனக்கு கரெக்டாக.
ரபாடா,
ஆமாம், இன்ஜுரி, ரபாடா இன்ஜுரி.
லுங்கி எங்கிடி.
ஆமாம், அவங்க தான் இல்லை.
ஆ.
இருந்தாலும் ஜெயிச்சிட்டாங்களா? மற்ற பவுலர்ஸை வச்சு ஜெயிச்சிட்டாங்க. மார்க்கோ யான்சனு, வேற யாரு, ஹார்மர் ஒரு ஸ்பின்னு சூப்பராக போடுறாப்புல.
ம்.
மகாராஜை கூட ஹார்மர் நல்லா விக்கெட் எடுக்கிறாப்புல.
ஆ.
ஸ்பின் நல்லா எடுக்குது அவருக்கு. இந்தியாவில் ஹார்மர் நல்லா பந்து போறாரு, விக்கெட் எடுக்கிறாரு.
இல்லை, அவங்க பேட்டிங்கு கொஞ்சம் ஆட.
பேட்டிங்கு இதுதான், நம்ம டீமும் பேட்டிங்கு அந்த அளவுக்கு ஆடல. எல்லாமே பவுலர்ஸ் உடைய இதுதான். இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து பவுலிங் கையில தான் போயிடுச்சு.
ம்.
அதுல வந்து அவங்க நம்மளை ஜெயிச்சிட்டாங்க.
ஒரு கம்மியான டார்கெட்டை நம்ம இந்தியா.
124 தாங்க டார்கெட்டு.
ஆமா, ஒரு கம்மியான டார்கெட்.
அதை வந்து 93ல ஆள விட்டானா இப்ப என்ன 30 ரன் வித்தியாசத்துல தோல்விங்க. இந்தியா எங்க போயிட்டு?
இப்போ இந்த சூரல், கில்லு இவங்க பேட்டிங்கு அவங்கெல்லாம் புதுசாக வந்திருக்காங்க.
யாரு? ஜுரல் கில்லு வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அவுட் ஆயிட்டாப்ல, அடிக்கல.
ஆ.
ரெண்டாவது இன்னிங்ஸ் கழுத்து சுளுக்கிருச்சுன்னு சொல்லி ரிட்டையர் கட்டு.
இல்லை, ரிட்டையர்மெண்ட்ல தான் போனார். ம்.
அதான் கழுத்து சுளுக்கி போய் ரெண்டாவது இன்னிங்ஸ் வரல. 9 விக்கெட் போச்சு. அப்படியே ஜெயிச்சிட்டாங்க அவங்க.
இந்த வாஷிங்டன் சுந்தரா நம்புறாங்க, ஆனால் அவர் ஒன்றும் செய்ய மாட்டாரு.
பேட்டிங் விளாடவே வரல கில்லு. ஆமாம், ஏய் நல்லா விளாண்டாருங்க. இருக்கிறதுலே வாஷிங்டன் சுந்தர் தாங்க 85 பால் 100 பால் கிட்ட பிடிச்சிருக்காருங்க. இந்த டெஸ்ட் இந்த வேற யாருமே இப்படி பண்ணலாங்க. 20-30 ரன் அடிச்சிருக்காருங்க. நிக்கணும்ல, இப்பெல்லாம் நிக்கணும்.
ஜெய்ஸ்வால் என்ன பண்றாரு?
ஜெய்ஸ்வால் தான் வேஸ்ட்டுங்க. ரெண்டாவது இன்னிங்ஸ் அவரும் ராகுலும் வந்தோடனே அவுட் ஆயிட்டாருங்க.
வேஸ்டா இல்லைங்க, ஒரு ஒரு மேட்ச் 200 200 அடிக்கிறாரு.
கொஞ்ச நேரம் நீங்க அடிக்கிறாரு. இந்த டெஸ்ட் 2 இன்னிங்ஸுமே அடிக்கல ஜெய்ஸ்வால்.
ம்.
2 இன்னிங்ஸ் அடிக்கல, அடிச்சாரும் அடிக்கல.
அடிக்கல.
2 இன்னிங்ஸ் அடிக்க ஒரு இன்னிங்ஸாச்சும் அடிச்சிடும்.
இல்லை, ஒரு 4 இன்னிங்ஸ் டக் அவுட் ஆறாரு, 5வது இன்னிங்ஸ் அடிக்கிறாருங்க.
இல்லைங்க, வேற நாட்டுல தோத்தாலும் பரவாயில்லைங்க, இந்தியாவில தோக்குறதாங்க பெரிய இது. நான் தானே சொல்றேன், இந்தியாவில விளையாட முடியலையா?
சரி, கொஞ்சம் பலம் வாய்ந்த ராகுல் என்ன பண்றாரு?
நின்று விளையாடுங்க. ராகுல் தான், அவரும் அடிக்க மாட்டாரு. அவர் தான் எக்ஸ்பீரியன்ஸான ஆளு.
ஆ.
ஜெய்ஸ்வால் கூட இப்போ வந்த யூத்து, அவர் தான் நின்று எப்பயும் நின்று தான் விளையாடுவாரு.
ம்.
அவர் எப்படி அவுட் ஆறாரு என்ன இது வந்து இந்திய கிரிக்கெட்டு டெஸ்ட் கிரிக்கெட் நல்லதல்ல. ஏன்னா இந்தியாவில் தோக்குறது வந்து அடுத்து வந்து எல்லா டீமும் வந்து எல்லா வெளிநாட்டு டீமும் வந்து ஜெயிக்கிறக்காண்டி ஈஸியாக நினச்சி வருவாங்க.
மிஸ்அப்
ஏன்னா இந்தியாவிலே தோக்குறாங்க, இந்தியா டீம் வீக் ஆயிடுச்சு, அவங்கள வந்து நல்லா விளாண்டா அவங்கள வீழ்த்தலாம்ன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு போய் இந்தியாவுடைய டெஸ்ட் கிரிக்கெட் அழிவு நோக்கி சென்று கொண்டிருக்குன்னு நான் பார்க்குறேன் என் பார்வையில். ஏன்னா 4 தொடர் தோல்வி, ட்ரா கூட பண்ண முடியல. அப்போ என்ன அது என்ன
இல்ல, மற்ற டீம்ல வந்து 8வது விக்கெட்டு 9வது விக்கெட் பார்ட்னர்ஷிப் 140 150 அடிக்கிறாங்க.
போடுறாங்க, அடிக்கிறாங்க.
நம்ம இந்தியா டீம்ல
நம்ம டீம்ல ஓப்பனிங் விளாட மாட்டாங்களே, அப்புறம் எங்க 9வது விக்கெட் 8வது விக்கெட் விளாடுறது.
இப்ப இன்னும் ஒரு
அதாவது கோச்சு வந்து டீம் செலெக்ஷன் வந்து கரெக்டாக பண்ண மாட்டாரு.
ஒரு சின்ன
கௌதம் கம்பீர் மேலே தான் இது வந்து. ஏன்னா அவர் தலைமையில தான் 4 டெஸ்ட் வந்து நம்ம தோத்துருக்கோம் தொடர்ந்து.
இப்ப
ஆனால் ஒன் டே டெஸ்ட் வந்து ஒன் டே 2020 வந்து நல்லா தான் பண்ணுறாரு கோச்சு கௌதம் கம்பீர். டெஸ்ட்டுக்கு வந்து இன்னும் அவர் நிறையா இது தரணும். ஏன்னா தோல்வியாக வந்துகிட்டு இருக்கு.
உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும்.
அவர் என்ன சொல்லுங்க சொல்லுங்க பாலாஜி.
பவுமா வந்து ஒரு சின்ன கேப்டன்,
உண்மையிலே சின்ன கேப்டனா பெரிய கேப்டன் ஆயிட்டாருங்க.
வேர்ல்டு கப் வேர்ல்டு கப் சாம்பியனும் வாங்கிட்டாரு.
ரெக்கார்டை வச்சிட்டாருங்க அவரு. ஆமா,
இப்ப கடந்த போட்டிகளையும் அவர் ஜெயிச்சுட்டே வந்துகிட்டே இருக்காரு.
ஜெயிச்சுட்டே 11 மேட்ச்ல 10 வெற்றி ஒரு ட்ரானா பாத்துங்க. தொடர்ந்து 10 வெற்றி ஒரு ட்ரா 11 மேட்ச்ல.
ம். கப்பு வாங்கிட்டாரு.
கப்பும் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கப்பு ஆஸ்திரேலியா அடிச்சார்ல பல அதுவும் அவர் வந்து கருப்பினத்துலேருந்து வந்தார்.
ஆ.
ஒதுக்கப்பட்ட இடத்துல வந்து அதுவும் குட்டை வேற.
ம். ம்.
ஆனால் திறமையான ஆள், கேப்டன்ஷிப் ஒருத்தான ஆள்.
ம்.
இதெல்லாம் பிளான் பண்ணி கரெக்டாக இந்தியாவில் வந்து இந்தியா ஜெயிக்கணும்னு லேஸ் இல்லை.
ஆமா.
அவர் உண்மையை திறமை ரொம்ப அவருடைய குவாலிட்டியை டெவலப் பண்ணிட்டே போயிட்டு இருக்காரு. சரியான கேப்டனு. ஃபியூச்சரில் இன்னும் மிகப்பெரிய கேப்டனாக வருவார். இன்னும் பல கப்புகளை அடிக்கலாம் அவர். அதாவது ஒரு பேட்ஸ்மேனை கூடுதலாக சேர்க்கலாம்.
ம்.
ஆனால் வந்து எதுக்கு இப்போ எத்தனை ஒரு 4 ஸ்பின் பவுலரா ஆல்ரவுண்ட் நிறையா சேர்க்கிறாரு.
ஆமா. ம்.
பேட்ஸ்மேன் இன்னும் ஒரு ஆள் இன்னொரு கூட எடுக்கலாம். ஆனால் அவங்க விளாட்றாங்க, ஏதோ ஓரளவுக்கு விளாட்றாங்க. வாஷிங்டன் சுந்தர் விளாட்றாரு, அக்ஷர் பட்டேல் விளாட்றாரு, அவங்க தான் விளாண்டுறாங்க. அதனால தான் 93 ரன் வந்துச்சு.
ம்.
பேட்ஸ்மேன் யாருமே சுத்தமாக விளாடல. இன்னும் டீம் செலெக்ஷன் வந்து இன்னும் நல்லா, அதாவது யங் பிளேயருக்கு இது பண்ணி விட்டுட்டு, அதாவது என்ன சொல்றது, எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரை இன்னும் நிறையா சேர்க்கலாம்.
ம். இல்ல, ரகானே இந்த மாதிரி ஆட்கள் தான் இன்னும் இருக்காங்க. அவங்க தான் எடுக்க ரிட்டையர் ஆயிட்டாங்களா?
ஆமாம், அவங்க தான் ரிட்டையர் பண்ணிட்டாங்க, அவங்க தான் ரிட்டையர் ஆகிட்டாங்க. ரிட்டையர் ஆகிட்டாங்க சார். நீங்கள் வேற ஏன் சார் பாலாஜி, ரிட்டையர் ஆகிட்டாங்க. ரகானே பூஜாரா தான் ரிட்டையர் ஆகிட்டாங்க. ஏன்னா அவர் ரிட்டையர் ஆக்க வச்சுட்டாங்க.
ம்.
டீமை எடுக்காம எடுக்காம அவங்கள ரிட்டையர் ஆக்கிட்டாங்க. அவங்களே ரிட்டையர் ஓய்வு அறிவிச்சிட்டாங்க. அதான் இன்னும் ஃபியூச்சர் இந்திய டீம் வந்து டெஸ்ட்டுக்கு வந்து ரொம்ப கவலைக்கிடமாக போய்கிட்டு இருக்கு. இதுதான் சரி பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்னா, அதான் யங் பிளேயருக்கு வாய்ப்பு கொடுக்குறது கரெக்டு தான்.
ஆ. ம்.
அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸான பிளேயருக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா டெஸ்ட் மேட்ச் வந்து மொதல் நீங்கள் டெஸ்ட் மேட்ச் பார்த்துருப்பீங்களா?
பார்த்துருக்கேன்.
எவ்வளோ குறி 400 ரன் அடிப்பாங்க, அசால்ட்டாக 400 ரன் அடிப்பாங்க.
இல்ல, ஒரு இன்னிங்ஸ் வந்து 2 நாள் ஓடும்.
2 நாள் ஓடும், 5 நாளுக்கு ஃபுல்லாக ஓடும்.
ம்.
அப்பயுமே டிராவ் ஆகிற மேட்ச் தான் நிறையா இருக்குது.
ஆமா.
வெற்றி தோல்வி தான் வராது. டிராவ இப்போ 2.5 நாளில் மேட்ச் போகுது.
1.5 நாள்.
1.5 நாள், 2 நாள், 2.5 நாள். அப்போ வந்து 20-20 நோக்கி எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க. அது வந்து டெஸ்ட் கிரிக்கெட் நல்லதில்ல.
இல்ல இப்ப ஒரு
டெஸ்ட் விளாடுறவங்க மட்டும் தான் டெஸ்ட் விளாடணும். 20 விளாடுறவங்க, 20-20 விளாடுறவங்க தான் 20 விளாடணும். ஒன் டே விளாடுறது அதாவது தனியாக பிளேயரை பிரிச்சிடணும்.
ம்.
இல்லாட்டி இப்படி தான் விளாண்டா.
டெஸ்ட்ன்றது என்னன்னு தெரியுமாங்க சார் குமார்? உங்களுக்கு தெரியுமா டெஸ்ட்னா?
டெஸ்ட்னா நின்று விளாடுறத டிஃபென்ஸ் விளாடணும்.
இல்ல இல்ல, அதாவது
ரன்னு தேவையில்ல, டிஃபென்ஸ் ஃபர்ஸ்ட் விளாடணும்.
ஒரு பேட்ஸ்மேனையும் ஒரு பவுலரையும் டெஸ்ட் பண்றதா டெஸ்ட்.
டயர்டாக்கணும், பவுலரை டயர்டாக்கணும், பேட்ஸ்மேன் கட்டே போட்டு விளாடணும்.
ஒரு ஆ ம்.
இதுதான் டெஸ்ட்டு. ஆனால் அது வந்து ஆப்போசிட் ஆயிடுச்சு. எல்லா பாலையும் சிக்ஸ் அடிக்கணும், போர் அடிக்கணும்னா அது ஒரு விக்கெட். அப்புறம் அவன் பவுலரு என்ன இதா, பவுலரு நல்லா தான் போடுவான், பாலுக்கு நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணணும்.
இல்ல இப்போ
நல்ல பால் போட்டால் கட்டே போடு. 100 பால் பிடிச்சாலும் உன்னை என்ன ஆறு என்ன சொல்ல போறான், அவனை டயர்டாகிட்டு அதுக்கப்புறம் அவன் லூஸ் பால் போடுவான், அப்புறம் அடிக்கணும். அதான் டெஸ்ட்.
இல்ல இப்ப இவங்க என்ன காரணம் சொல்றாங்க, பிச்சு சரியில்லைன்றாங்க.
பிச்சு சரியில்லை, ரெண்டு பேத்துக்கு அதே பிச்சு தானே பாலாஜி.
ஆ. காரணத்தை இதை பிச்சு மேல போட்டுட்டு ஆ.
பிச்சு மேலதான் சொல்லவே கூடாது. அவனு தானே அதே பிச்சு, ரெண்டு டீமுக்கு அதே பிச்சு தானே.
ம்.
நீ அப்ப அவன் வந்து உன்னைய நல்லா விளாண்டா தானே ஜெயிக்கிறான். 30 ரன் வித்தியாசம் ஜெயிக்கிறான்.
ம்.
க்ளோஸ் மேட்ச் தான். இருந்தாலும் இந்தியாவில் வந்து இந்தியா பிச்சில் வந்து சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிச்சா அது என்ன, யாரு பெருமை? சவுத் ஆப்பிரிக்கா தான் பெருமை, அவங்களுக்கு தான் திறமை அதிகம் இருக்குன்னு தான் சொல்லணும். நம்ம தான் சவுத் ஆப்பிரிக்கா தான் நம்ம பாராட்டணும்.
ஆனா பிச்சு மாறி போச்சு இவங்களுக்கு எடுத்துக்கிறது.
இதான் சாக்கு போக்குங்க, நான் வேஸ்ட்டுங்க, தேவையில்லாத பதிவு தான்.
ஆ.
அதான் அது வந்து இது அவங்க மேலே திறமை, அது வந்து முட்டாள்களின் பேச்சு அது.
இப்ப இந்தியாவில் 54 பிச்சு இருக்கு. ஆனா இவங்க எந்தெந்த கிரவுண்ட்லயே விளையாடுறாங்க, ஆனா எதுவும் சரியா அமைய மாட்டுதா?
அமைய மாட்டேங்குன்னு தான் கிடையாது, இவங்க விளையாட தெரியலன்னு தான் சொல்லணும். அவங்க நல்லா பந்து போடுறாங்க, இவங்களுக்கு விளையாட தெரில. அந்த குவாலிட்டி பவுலிங்கை எதிர்த்து பேட்டிங் விளையாட தெரில,
இப்ப இன்னொரு ஒரு கருத்தை உங்கள்கிட்ட சொல்ல, இல்ல இன்னொரு ஒரு கருத்தை உங்கள்கிட்ட சொல்றேன்.
அசால்ட்டா விளாட்றாங்க. சொல்லுங்க.
இப்ப ஆஸ்திரேலியால மெல்போர்ன்ல நடக்குதுன்னா அந்த மெல்போர்ன் கிரவுண்டுக்காரங்க 3 பேர் உள்ள விளையாடுவாங்க.
ம். ஆ ஆமா
அந்த மெல்போர்ன் கிரவுண்ட்ல சின்ன வயசுல இருந்து விளையாண்டவங்க அந்த 3 பேர் இருப்பாங்க.
இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க.
ஆனா இப்ப கொல்கத்தால நடந்திருக்கு, கொல்கத்தாக்காரங்க யாராச்சும் உள்ள இருக்காங்களா?
ம். அதுதான் எனக்கு தெரியலையே, அந்த அளவுக்கு நான் பார்க்கல நான்.
ம்.
அப்படிதான் நீங்க வந்து ரொம்ப உள்ள போகாதீங்க.
ம்.
இந்திய பிச்சுன்னா எல்லாரும் நான் பழக்கப்பட்டதானே, அதுக்கு தகுந்தாப்புல விளாடணும்ல.
இப்ப 54 பிச்சு இருக்குங்க, ஒவ்வொரு பிச்சுக்கும் ஒவ்வொரு கண்டிஷன் மாறும்.
கண்டிஷன் இருக்குங்க.
ஆ.
இந்தியாவுக்காரனுக்கு இந்தியாவுல கண்டிஷன் தெரியாதா? அந்த அளவுக்கு சவுத் ஆப்பிரிக்காக்காரனுக்கு கண்டிஷன் இதா இருக்கு, நம்மளுக்கு கண்டிஷன் தெரியலையா?
ம்.
அப்ப அது வந்து பழி போடுறதுக்கு காரணம் விளாடலாம், ஒழுங்கா விளாடலன்னு சொல்லுங்க. அதை விட்டு நீங்க தேவையில்லாம இது பண்ணாதீங்க.
இல்ல இதுதான் நான் நினைக்கிறேன். இப்ப 54 பிச்சு இருக்கனால பிச்சு நம்ம இந்தியாவில பெருகிக்கே இருக்கு, மேலும் மேலும் பெருகிக்கே இருக்கு. அப்ப ஒவ்வொரு பிச்சு ஒவ்வொரு மாதிரியா இருக்கு, எங்களுக்கு கண்டிஷன் ஒத்துக்கிற மாட்டேங்குது.
அது ஒரு காரணங்க, அது காரணம் ஏத்துக்கிறேன், அதுவும் உண்மைதான், இல்லைன்னு சொல்லல.
ஆ. ம். ம்.
பிச்சோட இதுக்கு அதுக்கு தான் எங்களுக்கு அடாப்ட் பண்ணி நம்ம விளாடணும் நல்லா. சவுத் ஆப்பிரிக்கா நம்ம 54 பிச்சு இருக்குன்றீங்க, இன்னும் நிறைய பிச்சு இருக்கு, நிறைய பிச்சு உருவாக்கிட்டே தான் வராங்க.
ம்.
இந்தியா பெரிய நாடுனால நிறைய பிச்சு இருக்கு, நிறைய பிச்சு உருவாக்கிட்டே வராங்க.
ம்.
சவுத் ஆப்பிரிக்காக்காரங்க இங்க வந்து விளாடும் போது அவங்க அட்ஜஸ்ட் பண்ணலையா பிச்சு கண்டிஷனை?
இதே
அப்ப இந்தியாக்காரனாலயே அட்ஜஸ்ட் பண்ண முடியல.
வேர்ல்டு கப் ஃபைனலுங்க.
இந்தியாக்காரனால இந்த ஃபைனல் எதுக்கு தோத்தோம்? எல்லாமே ஜெயிச்சோம்.
ஆ இந்த கிரவுண்ட்ல
ஃபைனல் ஆஸ்திரேலியாக்காரனோட எதுக்கு? ஆனா அவங்க நல்லா விளாண்டாங்க, நம்மள நல்லா விளாண்டாங்க அவங்க ஆஸ்திரேலியா, அதனால ஜெயிச்சிட்டாங்க. அதே தான் அங்கேயும் இங்கேயும்.
இங்கே.
ஏன்னா எல்லாமே பவுலிங் பிச் ஆயிடுச்சு.
ம்
பவுலிங் பிச்சு இந்த இப்போ கொல்கத்தா விளாண்டது பவுலிங் பிச்சு. பும்ரா 5 விக்கெட் எடுக்கிறாரு ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல.
ம் நான் ஒரு கேட்குறேன், பும்ரா வந்து ஒன் டேல எடுக்க மாட்றாங்க, 2020 டெஸ்ட்லேயும் மட்டும் ஏன் கொண்டு வராங்க?
ஆ ம் அது வந்து அவருக்கு இன்ஜூர்டு அதிகமாகிடக்கூடாதுனால அவருக்கு இது பண்ற, அவரை பாதுகாத்து வைக்கிறாங்க.
ஏங்க 10 ஓவர் போடுற மேட்ச்ல அவர் உள்ள விளையாட மாட்றாரு.
டெஸ்ட்டுக்கு தானே கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி தானே போடுறாரு. 5 ஓவர் 4 ஓவர் இப்படி கேப்பிட்டு தானே போடுறாரு.
ம் ம்
தொடர்ந்து தான் போட முடியாது. அவருக்கு பேக் இன்ஜுரி இப்போ தான் இது பண்ணி இப்போ தான் கொஞ்சம் நல்லா போட்டு இப்போ தான் ரிதத்துக்கு வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி நடந்ததுல தான் அந்த அளவுக்கு ஃபார்ம்ல இல்லை அவர், ஓரளவுக்கு தான் இதாக இருந்தார்.
ம் ஆ
இப்போ இந்த டெஸ்ட்டுக்கு நல்லா போட்டார். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல 5 விக்கெட் எடுத்தாரு.
ம்
சிராஜ் 2 விக்கெட்டு, குல்தீப் யாதவ் 2 விக்கெட்டு, அக்சர் 1 விக்கெட் எடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நல்லா தான் போட்டாங்க, பவுலிங் தான் நல்லா தான் போட்டாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நம்ம பேட்டிங் அவங்க வந்து 159 கால் அவுட்டு, நம்ம 189 அடித்தோம்.
ம் ம்
30 ரன் லீடு. நம்மளும் சொதப்பிட்டோம் பேட்டிங் அந்த அளவுக்கு விளாடல.
ஆமாம், அந்த 30 ரன்லேயும் 2 விக்கெட் வாங்கி அன்னைக்கு நாளை முடிச்சோம்.
அவங்க நல்லா ஆமா, அவங்க நல்லா பந்து போட்டு ஹார்மர் ஒருத்தர் நல்லா வந்து விட்டு விக்கெட், அவர் நிறைய விக்கெட் எடுத்துட்டாரு.
ம் 4 விக்கெட் எடுத்தார் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் 4 விக்கெட். அடுத்து யார் விக்கெட் எடுத்தா?
மகாராஜா 2 விக்கெட் எடுத்தார்.
மகாராஜா 2, அடுத்து
அடுத்து வந்து யான்சன் 3 விக்கெட் வாங்கினார்.
அவர் விக்கெட் முடிஞ்சுச்சு. அவங்க நல்லா பந்து போட்டாங்க. 30 ரன் லீடு நம்ம.
ம்
இதே சரி 30 ரன் லீடு வச்சிட்டோம்.
ம்
ரெண்டாவது இன்னிங்ஸ் அவங்க ஆடுறாங்க. அவங்க 159 எவ்வளோ அடிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
பவுமா நல்லா விளாண்டாரு. மற்ற எல்லாருமே இது பண்ணிட்டாங்க. பவுமா அங்கே கார்பின் பாஸு கீழே ஆர்டர் கொஞ்சம் அவங்க நல்லா விளாண்டு ஆல்ரவுண்டு நல்லா விளாண்டு தேத்திட்டாங்க.
ம் ம்
அந்த 30 ரன் கழிச்சு நம்ம 124 டார்கெட்டு. ஓகேவா? 124 டார்கெட்டை
124 வந்து ஒரு 2020 ஃபார்மேட்டுக்காங்க.
இல்லைங்க 2020 ஃபார்மெட்டு தான், நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்
ஆனால் அடிச்சாட போய் விக்கெட்டு விழுகும்.
ம்
அதுக்காண்டி நம்ம கட்டையை போட்டு தான் விளாடணும். சிங்கிள் தட்டி விளாடணும்.
ம்
விக்கெட்டு போச்சுன்னா கட்டையை போட்டு தான் ஆடணும். சிங்கிள் தட்டணும், அவுட் ஆகக்கூடாது கன்ஃபார்மாக.
இல்லை, யாராச்சும் ஒரு பேட்ஸ்மேன் பொறுப்பு எடுத்துக்கலாம்ல.
யாராச்சும் எல்லாருமே பொறுப்பெடுத்து ஆடி இருந்து ஒரு ஆளுக்கு ஒரு 20 ரன்னு 10 ரன்னு 20 ரன்னு அடிச்சிருந்தாலே ஜெயிச்சிருக்கலாமே.
இல்லை, இப்போ அந்த பக்கம் விக்கெட் விழுதுன்னா இங்கிட்ட ஒரு பேட்ஸ்மேன் ராகுலோ பண்டோ நின்று இல்லை ஜூரலோ இந்த விக்கெட் கொடுக்காம இப்படி கண்டிஷனை மாற்ற மாதிரி சிங்கிள்ஸ் ஆட பால இந்த பக்கம்.
ம் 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 விக்கெட்டு இப்போ கொடுக்கக்கூடாது, தட்டி தட்டி விளாடணும். ம் ஆனால் அவங்க நல்லா பந்து போட்டாங்க. ஹார்மர் நல்லா போட்டு அவரு 4 விக்கெட், ரெண்டாவது நிமிஷம் 4 விக்கெட் 5 விக்கெட் எடுத்தாரு.
ஓ, மேட்ச் டேனிங்காக மாத்துறாரா?
யான்சனு ஆமாம், ஹார்மர் நல்லா பந்து போடுறாரு.
ம்
எக்ஸ்பீரியன்ஸான ஆள் தான் அவர். சவுத் ஆப்பிரிக்கால பழைய பவுலர் தான்.
ம்
இந்தியாவுக்காண்டியே கூப்பிட்டு வந்திருக்காங்க போல. இந்தியா பட்சத்தில் ஸ்பின் எடுக்கூடும் நல்லா போடுவார் அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு வந்து விக்கெட் எடுத்து கொடுத்துட்டாரு மணி.
ம்
மேட்ச் ஜெயிக்கிறது முக்கிய காரணம் அவர் தான், ஹார்மர் தான்.
இப்போ வந்து கடைசியாக கேட்குறேன், அதாவது நம்ம இப்பயே விளாண்டோம்னா டெஸ்ட் ஃபைனல் போவோமா போக மாட்டோமா?
போக வாய்ப்பே மிக மிக கம்மி. இந்தியாவிலே தோக்குறோம், அப்புறம் நம்ம வெளிநாட்டில் போய் நம்ம எங்கே ஜெயிக்க போகிறோம்?
ஆ சரி, இதை சரி செய்ய என்ன பண்ணணும்?
வாய்ப்பு மிக குறைவு. சரி செய்ய என்ன செய்யணும்னா காம்பீர் வந்து நிறையா யோசிக்கணும். அவரை வந்து காம்பீரை வந்து நம்ம வந்து எதுவும் சொல்லலை, நல்லா தான் பண்றாரு. ஆனால் டெஸ்ட்ல வந்து அவர் ரொம்ப இது பண்றாரு. அதை சரி பண்றதுக்கான பிளேயரை யார் யார் எடுக்கணும், எக்ஸ்பீரியன்ஸான யார் யார் பிளேயரை எடுக்கணும், அதில் அவர் வந்து கவனம் அதிகமாக செலுத்தணும்.
ம்.
இல்லாட்டி இப்படியே போணுச்சுன்னா நம்ம ஃபைனலா இந்தியாவில் நீ அடுத்து எத்தனை மேட்ச் நடந்தாலும் தோத்துக்கிட்டே இருப்போம்னு தான் எனக்கு தோணுது.
இல்லைங்க, இப்போ உள்ளூரில் நடந்தால் அந்த தோத்தா பாயிண்ட் அதிகமாக குறையும்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அதிகமாக குறையும்னா அப்படிதான் கிடையாதுங்க,
டெஸ்ட் பாயிண்ட் இல்லைங்க, வெளி மண்ணிலேருந்து வந்து நம்ம ஊரில் வந்து அதிகம்.
அப்படிதான் கிடையாதுங்க. தோத்தா ஒரே தோல்விக்கான தோத்தா பாயிண்ட் கிடையாது, ஜெயிச்சா அது ஒரு பாயிண்ட் தான்.
ஆ.
இந்த தாங்க அது கிடையாது.
ம்.
உள்நாடு வெளிநாடு வெற்றி தோல்வி தாங்க அது.
ம். இல்லைங்க, இந்த டெஸ்ட்டு தரவரிசைன்னு சொல்லி ஒரு இது வச்சுருக்காங்க லிஸ்ட்டு.
உள்நாட்டிலே தோக்குறோம், இல்லை இல்லை அது ஒன்று இருக்கு. ஆனால் தெளிவாக அதை பற்றி எனக்கு கரெக்டாக தெரில. ஆனால் அப்படிதான் இருக்கு, எனக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் தெரியுது.
ம்.
தோத்தா ஒரே புள்ளி, ஜெயிச்சா ஒரே புள்ளி.
இல்லை, இப்போ உள்ளூரில் தோத்தோம்னா 3 புள்ளி போகும்னு சொல்கிறாங்க அவங்களுக்கு.
அதை பற்றி எனக்கு கரெக்டாக என்னன்னு தெரில.
ஸோ
நான் என்னன்னு பார்த்துட்டு வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
இப்போ வந்து கம்பீர் வந்து என்ன பண்ணால்,
காவிரி நிறையா யோசிக்கணும், நிறைய யோசிக்கணும். நம்ம எதனால தோக்குறோம், நம்மளுக்கு என்ன பிரச்சனை, அதுக்கான சரி பண்ணணும். நிறையா பேட்ஸ்மேனு, ஆல்ரவுண்டரு, இன்னும் எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரை போடணுமா, என்ன சரி பண்ணணும், என்ன மிஸ்டேக் நடக்குது, அவங்க பிளேயர் நல்லா பந்து ஓடுறாங்களா, அதுக்கு தகுந்து நம்ம எப்படி விளாடணும், நம்மளுடைய பிளேயர் பேட்டரு ஆல்ரவுண்டரு எல்லாம் கவனம்.
இன்னொரு ஒரே ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேங்க. ம். ம்.
பவுலிங் வந்து பிரச்சனை கிடையாது, பேட்டர் ஆல்ரவுண்டர் எல்லாம் கவனம் பண்ண அவங்க டீமை அவங்க பந்து வீச்சாளர்களை நம்ம நல்லா எதிர்கொண்டு விளாடணும்.
ம்.
அசால்ட்டாக விளாடக்கூடாது, விக்கெட்டை கொடுக்கக்கூடாது. இதான் என்னுடைய இது கருத்து.
இப்போ உங்கள்கிட்ட கடைசியாக கேள்வி கேட்குறேன்.
இப்படி செஞ்சாதான்.
இந்தியா வந்து டெஸ்ட் ஃபைனல் 2 தடவை போயிருக்கு.
ரெண்டு தடவை போய் தோத்துட்டாங்க.
ஒரு தடவை வந்து ஆஸ்திரேலியா எதிர்கொண்டாங்க, 2 தடவையுமே தோத்துட்டாங்க.
ஒரு தடவை நியூசிலாந்து போட்டோம், தோத்துட்டோம்.
மூணாவது தடவை வாய்ப்பு உள்ளே போகல.
ஆமாம், இப்போ நாலாவது தடவை நடக்குது.
உள்ள நாலாவது தடவை போகுமா போகாதா?
இப்படியே நடந்துச்சுன்னா வாய்ப்பு கம்மி தான்.
ம்.
இப்படியே தோத்தோம்னா வாய்ப்பு கம்மி.
ம்.
நீ மேட்ச் நீயாச்சும் சுதாரிச்சு நீ வர்ற மேட்சை பூரா ஜெயிக்கணும். ஜெயிச்சாதான் போக முடியும். ட்ரா பண்ண தோத்தோம்னா சுத்தமாக வாய்ப்பு கம்மியாயிரும்.
இவங்க அந்த நிலையில என்ன பண்றாங்க, பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா இந்த மாதிரி ஊர்ல போய் விளாண்டு பாயிண்டை ஏத்துறாங்க.
ட்ரா பண்ணுறதுக்காச்சும் விளாடணும். விளாண்டு ஏற்றுறாங்க. அப்புறம் அங்கே போய் ஃபைனல் வந்து இங்கிலாந்து நடக்குது.
ஆ.
இந்த வட்டம் இங்கிலாந்து தான் நினைக்கிறேன்.
ஆமா.
இந்த வட்டம் இங்கிலாந்து தான். அங்கே போய் நம்ம கண்டிஷனுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இங்கே வந்து சவுத் ஆப்பிரிக்கா வந்து இந்தியாவில் ஜெயிக்கிறேன், நம்ம இங்கிலாந்துல போய் ஜெயிக்க முடியாதா? ஜெயிக்கலாம். ஆனால் அங்கே போய் நல்லா விளாடணும், நல்லா விளாண்டா தான் ஜெயிக்க முடியும்.
அதே ஆஸ்திரேலியா இல்லைங்க, அதே ஆஸ்திரேலியாவை நம்ம தோத்தோம்.
ஆமாம் ஆமாம்,
அதே ஆஸ்திரேலியாவை சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிச்சு கப்பு வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஜெயிச்சேன், கப்பு போயிட்டாங்க. அதுலேருந்து இதுலேருந்து என்ன தெரியுது?
ம்.
நல்லா எந்த டீமாக இருந்தாலும் நல்லா விளாண்டா ஜெயிக்கலாம்.
ம்.
நல்லா விளாடாமல் கொஞ்சம் அசால்ட்டாக விளாண்டாலும் அசால்ட்டாக விளாண்டா தோற்றுருவோம்.
சரி, இதோட
குவாலிட்டி இருக்குது நம்ம டீம்கிட்ட. ஆனால் அதை வந்து அங்கே இதில் பிச்சில் இது பண்ணணும், எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும்.
முடிச்சுக்கிறோமா?
வீடியோ அதான் முடிச்சிடுவோம்.
இதோட முடிச்சுக்கிடுவோம். ஆனால்
இன்னியாச்சும் காம்பீர் வந்து டீமை செலக்ட் பண்ணி கரெக்டான டீமை செலக்ட் பண்ணி டீமை வந்து தோக்க முடியாத அளவுக்கு விளாட வைக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இல்லை, ஒரு பேட்டர் வந்து
ஏன்னா ட்ரா பண்ணால் கூட பிரச்சனை இல்லை, தோக்கு வந்து அது 2 நாளில் மேட்ச் தோல்வின்னா அதுதான் ஏற்றுக்கிற ஜீரணிக்கவே முடியாது யாராலும் செய்ய.
முடியாது.
ஏன்னா நம்ம டீம் வந்து பொட்டன்ஷியல் இல்லாத டீம் கிடையாது, நல்லா விளாட்ற டீம் தான்.
ஆமாம்
எந்த டீம் கூட எங்கே போனாலும் நல்லா விளாட்ற டீம். இப்போ ஆஸ்திரேலியா கூட போனோம்.
ஆமாம், சமன் பண்ணான்.
ஆமாம், ஆஸ்திரேலியா கூட போனோம், தோத்துட்டோம். அதுக்கு முன்னாடி டெஸ்ட் சீரியஸ் தோத்துட்டோம். இல்லை எங்கே போனாலும் நல்லா விளாட்ற டீம் தான், ஸ்பிரிட்டான டீம், நல்லா ஆல்ரவுண்டர் இருக்காங்க, பேட்ஸ்மேன் இருக்காங்க, பவுலர் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க.
பும்ரா இருக்காரு, இதை விட என்னங்க வேணும்? பவுலிங் தான் பிரச்சனை இல்லைங்க ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல. பேட்ஸ்மேன் பேட்டிங்கே விளாடலங்க.
அதே நிலைமை தான் நமக்கு நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இது எந்த டீமா இருந்தாலும், எங்க டீமா இருந்தாலும் சரி, இந்திய டீமா இருந்தாலும் சரி, குவாலிட்டியாக நல்லா பேட்டிங் விளாண்டா தான் எந்த டீமாக இருந்தாலும் ஜெயிக்க முடியும், ட்ரா பண்ண முடியும். டெஸ்ட்டுக்கு தான். ஏன்னா நம்ம நம்ம சொன்னதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இருந்தாலும் மனசு கேட்கல. ஏன்னா 3 மேட்ச் நியூசிலாந்து தோத்துனோம், 4வது மேட்ச் சவுத் ஆப்பிரிக்கா தோத்துட்டோம். நீ 5வது மேட்ச் ஒரே ஒரு டெஸ்ட் இருக்கு, அதுலயாச்சும் ஒன்று ஜெயிக்க பாருங்க, இல்லைன்னா ஜெயிக்கவாச்சும் இல்லைன்னா ட்ரா வச்சுவாச்சும் பண்ண பாருங்க.
ம்.
இது இதை விட அசிங்கம் எதுவும் கிடையாது. ஏன்னா தொடர்ந்து 2 சீரியஸ் வெளிநாட்டு டீம் வந்து ஜெயிச்சுட்டு போனால் இந்தியாவில் இந்திய டீம் வந்து ரொம்ப கீழே போயிடும்.
ம்.
அப்புறம் டெஸ்ட் சாம்பியன் ஃபைனல் கூட கிடையாது, 7வது 6வது இடத்துக்கு போயிடுவாங்க.
ம்.
அது வந்து ஏன்னா இந்திய கிரிக்கெட் வந்து பொருளாதாரம் வந்து மிகப்பெரிய பொருளாதாரம், ஜனத்தொகை மிக அதிகம்.
ஆமாம். ம்.
இதை வச்சுக்கிட்டு ஒரு 11 பேரை தரமான பிளேயரை எடுக்கலைன்னா அதை காட்டிலே அசிங்கம் இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. இந்திய டீம்ல விளாடுறவங்க வந்து ரொம்ப அசிங்கப்படணும். தோல்விக்கு வந்து இந்திய டீம்ல பொறுப்பு இல்லாமல் விளாண்டா, ஏன்னா மக்கள் இப்போ எத்தனை கோடி பேர் கிரிக்கெட் பார்க்குறாங்க இந்தியாவில்?
cricket கோடியில் வந்து 10 எப்படியும் குறைஞ்சது 100 கோடி பேர் பார்க்குறாங்க.
100 கோடி பார்க்குறாங்க. வெளிநாட்டில் எத்தனை பேர் பார்ப்பாங்க கணக்கு பண்ணிக்கிங்க.
ஆ.
இவ்வளோ பேர்
இந்தியாவை நம்பி பார்க்குறாங்க.
இந்தியாவை நம்பி பார்க்குறாங்க. இந்தியாவை நம்பி நீங்கள் ஜெயிக்க கூட வேணாம், ட்ரா பண்ணுங்க.
ம்.
தோல்வி எதுக்கு தோல்வி தோக்குறீங்க? ஏன்னா இந்தியாவில் ஆளா இல்லை 11 பேர். ஒவ்வொரு கிராமத்துலேருந்து 11 பேர் எடுத்தோம்னா எங்கேயோ ஒரு டீமு திறமையான 1000 பேர் இருக்கு, லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க.
ம்.
நீங்கள் இந்திய டீமில் போய் விளாண்டு தோக்குறதுக்காக விளாட்றீங்க.
எல்லா ப்ராக்டிஸும் எடுத்துட்டு.
இதில் கோச்சு, இதில் சம்பளம் எம்பிட்டு கேவலமாக இருக்குங்க.
ம்.
இனிமேல் இப்படி பண்ணாதீங்க.
இதில் ஏ கேட்டகரி, பி கேட்டகரி,
சம்பளம் சேலரி வேற, A grade, A+ grade, B grade, C grade, 5 கோடி. ஒவ்வொருத்தரும் விளம்பரத்துக்கு சம்பளம் 10 கோடி 20 கோடி.
இந்த கில்லு வந்து மகன்றாங்க.
தங்க மகன்னா ஒன்றும் கிடையாதுங்க. அவர் வந்து இப்போ வர வர சரியில்லை. அவருக்கு ஓவர் இது கொடுக்குறாங்க, காம்பீர் ஓவர் இது கொடுக்குறாரு அவருக்கு.
ம்.
அதுக்கு தகுந்த விளாட மாட்டாரு. 2020 கில் எங்கே விளாண்டாரு?
விளையாடவே இல்லை,
அவருக்கு எல்லா வாய்ப்பும். சாம்சனை ஓப்பனிங் இறக்கி விட்டுருந்தா நான் பிச்சிருப்பாப்ல. அவருக்கு வாய்ப்பே கொடுக்கல.
ஓரங்கட்ட தான் பார்க்குறாங்க.
ஓரங்கட்ட தான் பார்க்குறாங்க சாம்சனை. அவர் ஓப்பனிங் இறங்கி 3 கண்டாடுங்க சாம்சனு.
ம்.
சவுத் ஆப்பிரிக்காவோட அடிச்சாருங்க. இவர் ஓப்பனிங் இறங்கி கில்லு என்ன விளாண்டாரு?
இல்லைங்க நல்ல,
10 ரன் 20 ரன் என்னத்துக்கு விளாண்டாரு? எதுக்கு
ஆனால் அந்த தொடரை கைப்பற்றாங்க.
கைப்பற்றி அவர் என்ன விளாண்டாரு? அந்த கேள்வி வருமா வராதா?
அது உங்களுக்கு பேச்சு இல்லைங்க.
சரி, இங்க என்ன விளாண்டாரு? இங்க டெஸ்ட்ல விளாண்டாரு, கழுத்து பிடிச்சிருச்சு.
இங்கே கழுத்து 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 பிடிச்சிக்கிச்சுங்க.
பஸ் இன்னிங்ஸ்ல என்ன விளாண்டாரு?
அதாங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் விளையாடும் போது கழுத்து பிடிச்சிக்கிச்சுங்க.
கழுத்து பிடிச்சிருச்சு. நீங்க அன்னைக்கு ஓக்ஸ் என்னது கை உடஞ்சு வந்து விளாண்டாப்ல. ஓக்ஸ் பண்ட்டு கால் உடஞ்சு விளாண்டாப்ல.
ஆமாம், மாவு கட்டு போட்டு வந்து. ம்.
இவருக்கு அந்த அளவுக்கு சீரியஸான இன்ஜுரி.
ஆமாம். அதாவதுங்க, அக்தர் ஒரு பேட்டியில் பேசினார், அதை நான் கேட்டேன்.
சொல்லுங்க பாலாஜி.
அவர் என்ன சொல்றாரு, என் காலகட்டத்தில் விளையாண்டவங்க பூரா மிகப்பெரிய பேட்ஸ்மேன் சொல்றாரு.
உண்மைதான் உண்மைதான். அதாவது டெஸ்ட்ல விரும்பி விளாண்டவங்க, டெஸ்ட்டை என்ஜாய் பண்ணி விளாண்டவங்க.
ஆ.
இப்பதான் 2020 மயம் ஆயிடுச்சுங்க. அதாங்க பிரச்சனை, அதாங்க பிரச்சனை.
அவரு அன்னைக்கு
ஐபிஎல் வந்தாதாங்க பிரச்சனை. எல்லா பிளேயரும் விளாண்டு பழகிட்டாங்க.
இல்ல சொல்லி முடிச்சுக்கிறேன் குமார்.
153 வேகத்துல வந்து போறாரு. டிராவிட் வந்து அதை கட்டைய வைக்கிறாரு.
அதான் டெஸ்ட் கிரிக்கெட், உண்மையான டெஸ்ட் கிரிக்கெட். அதான் உண்மையான பிளேயர் அவர் தான்.
அவர்
டெஸ்ட்டுக்கு ஏற்றவர் அவர் தான். டிராவிட்டு, சச்சின், லாரா, விவிஎஸ் லட்சுமணன் லெஜண்டுங்க அவங்க தான். அவங்கள தான் டெஸ்ட்டுக்கே பிறந்தவங்க.
இப்ப இருக்கவங்கன்னா என்ன பேட்ஸ்மேன்?
அதாங்க 20-20 வந்துருச்சுங்க. 20 ஒரு பால் கட்டையை வச்சா அடுத்த பால் சுத்த பாக்குறாரு, சிக்ஸ் அடிக்கணும்னு பாக்குறாரு, விக்கெட் விழுதுங்க. அதாங்க பிரச்சனையே, அதாங்க பிரச்சனை. அதான் திருத்தலைனா வேஸ்ட்டுங்க,
இப்ப டெஸ்ட் அழிய
திருத்தலைனா வேஸ்ட்டு. டீம் வந்து இதாயிரும். இந்தியா வந்து டெஸ்ட்டுக்கு லாய்க்கு இல்லாத டீம்னு பெரிய டீம் இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
இல்ல, டெஸ்ட் அழிய போதுன்னு தான் இவங்க வந்து வேர்ல்டு கப் சாம்பியன்.
டெஸ்ட் அழிய போதும் தான் இல்லைங்க, நம்ம டீம் அழிஞ்சுக்கிருக்குங்க. மற்ற டீம் நல்லா தாங்க விளையாடுது டெஸ்ட்ல. இந்தியாவில் வந்து ஜெயிச்சு, அம்மா அதானே உண்மை.
நம்ம
நியூசிலாந்து வந்து ஜெயிச்சுட்டு போறாங்க, இந்தியாவில் வந்து சவுத் ஆப்பிரிக்கா இப்போ ஜெயிக்க போறாங்க. அப்ப யார் அழியிறா?
நம்ம
நம்ம டீம் அழியுது. டெஸ்ட் நல்லா தான் இருக்குங்க.
டெஸ்ட் நல்லா
நம்ம தோக்குறோம், அதுக்காண்டி டெஸ்ட் அழியுன்னு தான் சொல்லுவாங்க. மற்ற டீம் நல்லா விளாட்றாங்க. அதாங்க நம்ம பேசிட்டே போகலாம், 1000 பேசலாம். நான் வீடியோ ஓரளவுக்கு இதாகணும். நம்மளும் முக்கியமானதை பேசுவோம், முடிச்சிருவோம். ஏன்னா ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துடுவோம், முடிச்சுருவோம். கேள்வியை முடியும் மட்டும்.
இல்ல, ஒரு பேட்ஸ்மேன் வந்து என்னைய பொறுத்தவரையும் ஒரு 50 ரன் அடிக்கிறது வந்து ஒரு நல்ல பேட்ஸ்மேன்.
எங்க இந்திய கிரிக்கெட் வந்து எவ்வளவோ செலவழிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க.
ம்
அவங்க டெஸ்ட்டுக்கு எப்படி விளாடணும்னு ஒரு பேசிக் சென்ஸ் இருக்கும்.
ம்
சென்ஸ் இல்லாமல் விளாட்றாங்க. டெஸ்ட்டுன்னா 5 நாள் போகணும், கட்டையை போடணும்.
ம் ம் ஒரு பேட்ஸ்மேன் ஒரு பேட்ஸ்மேனை சோதிக்கணும்.
எதுக்கு அவுட் ஆறீங்க? அவுட் ஆகிற அளவுக்கு அவங்க பந்து ஓடல, அவுட் ஆகிற அளவுக்கு எல்லா பாலும் போடலங்க.
ம்
இவங்களாங்க தப்பு பண்ணி அவுட் ஆகிறாங்க. ஜெய்ஸ்வால் தான் சுத்துறாரு, என்ன பண்ணுறாரு? ஒரு டெஸ்ட் விளாட்ற மாதிரி இல்லைங்க.
சொல்லுங்க.
இதை அதான் பார்த்துக்குறோம்.
செகண்ட் டெஸ்ட்
செகண்ட் டெஸ்ட் வந்து 22ஆம் தேதி கவுகாத்தியில் நடக்குது. அந்த டெஸ்ட்லயாச்சும் இந்தியா வந்து எப்படி விளாட்றாங்க அதை அது என்னன்னு தெரியல.
அந்த பிச்சு எப்படி இருக்கும்?
அது ஓரளவுக்கு
இவங்க பூரா பிச்சை தான் குறை சொல்றாங்க.
பிச்சை குறை சொல்றாங்கன்னா பிச்சிலையும் இருக்குங்க. நம்ம விளையாடணும். எது டீமும் நல்லா விளாண்டு தானே ஜெயிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரே டீம் தானே, ரெண்டு பேருக்கும் ஒரே பிச்சு தான்.
ஆமா. ம்.
அப்போ அது நல்லா விளாண்டவங்க தான் ஜெயிக்க முடியும். பிச்சை தான் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லைங்க. நம்ம நல்லா விளாடணுங்க.
சரி, ரெண்டாவது டெஸ்ட் வந்து ஸ்பின் எடுக்குமா ஸ்பீடு எடுக்குமா?
சரிங்க, ரெண்டாவது மேட்ச் ரெண்டாவது நம்ம பிச்சு எல்லாமே ஸ்டார்டிங் வந்து ஸ்பீடுக்கு, அடுத்து வந்து அப்படியே ஒரு நாள் 2 நாள் அப்படியே போக போக அப்படியே பேட்டிங் கொஞ்சம் நல்லா வரும்.
பேட்மேன் ம் ம் ம்
4 5வது நாள் வந்து ஸ்பின் ஆகும்.
ம்
இதுதான் பேசிக்காக நம்ம இந்திய நாட்டில் உள்ள பிச்சு. அது தகுந்தாப்புல அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம டீம் தான் விளாடணும். நல்லா விளாண்டா ஜெயிக்கலாம்.
ரெண்டா
அடுத்து தோக்க விடாம டிரா பண்ணவாச்சும் பார்க்கணும்.
ம்
அதை எப்படி செய்கிறாங்கன்னு ரெண்டாவது மேட்ச் பார்ப்போம்.
ம் வெயிட் பண்ணுவோம்.
22ஆம் தேதி கவுகாத்தியில் மீட் பண்ணுவோம், வெயிட் பண்ணுவோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
அது 2 நாள் போகுமா 3 நாள் போகுமா?
அது என்னன்னு தெரியல, விளாட்றதை பொறுத்து தான் சொல்ல முடியும்.
சரிங்க குமார், அன்னைக்கு உங்களை சந்திக்கிறேன்.
சந்திக்கிறேன். இல்லை இன்னும் நிறையா வீடியோ போடுவோம், எல்லா வீடியோவும் போடுவோம்.
டெஸ்ட் முடிஞ்சோடனே இந்த ம்
எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்தையும் பாருங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
என்ன நடக்குதோ அதை தெளிவாக சொல்லுவோம். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா நல்லா எல்லாம் நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாழ்க்கையை இன்பமாக வாழுங்க.